எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தை திருநாள், உங்களுடைய ராசியிலே சூரியன் வருகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். செவ்வாய்க்கிழமை அன்று எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கு சரியான கணக்குகளின் அடிப்படையிலே பார்த்தோம் என்றால் தை மாதம் பிறக்கிறது. அதாவது சூரியன் மகர ராசிக்கு ஒரு அஷ்டமாதிபதி ராசியிலேயே. ஆகினால் இந்த அஷ்டமாதிபதி ராசியில் இருப்பதும் ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டுல இருப்பதும் இந்த நெருங்கிய அந்த டிகிரி அடிப்படையில பார்க்கும்போது இந்த கிரகங்களுடைய நெருக்கம் மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தருகிறது. ஜெயம் பெறும் காலம் என்றால் வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு காட்டுவதற்கு ஒரு பிரகாசமான ஒரு அமைப்பை தருகிறது. சூரியன் ராசியிலே வருவது என்பது என்பது எப்படிப்பட்ட சிறப்புகளை தரும் என்று பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி என்பர்களே, உங்களுடைய இந்த வார பலனை பார்க்கும் போது, அதாவது பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மார்கழி மாதமானது திங்கட்கிழமை மார்கழி இருபத்தி ஒன்பது நாட்களோடு மார்கழி முடிந்து தை துவங்கி ஒன்று முதல் ஆறு நாட்கள் வரை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பொதுவான ஒரு பழமொழி. இது மனதிலே நின்று ஒரு உற்சாகத்தையும் ஒளி வெள்ளத்தையும் தரக்கூடிய அமைப்பு. எப்படிப்பட்ட ஒளி வெள்ளம்? தை சூரியன் தரக்கூடிய சிறப்பு. இதுவரை புரியாத விஷயங்கள் புரியும், உடல் உஷ்ணமடையும், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய வேலை அப்படி இருக்கும். வேகப்படுத்தக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். வாரத்தினுடைய துவக்கம் திங்கள் செவ்வாய் இந்த நாட்களில நிச்சயமாக மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகளை சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய் சந்திரன் இணைந்து சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக உங்களுடைய உடல் உழைப்பின் மூலமாக ஒரு வெற்றி. அதே சமயத்துல இந்த பண்டிகை காலங்களிலே அதிகப்படியான உடல் உழைப்பு அல்லது சந்தோஷம், அதிகப்படியான உணவுகளை எல்லாம் சாப்பிட்டீர்கள் என்றால் வார கடைசியிலே அதற்கான சில செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிரகங்களின் அடிப்படையிலுமேயே பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினாறு வியாழக்கிழமை காலை பதினோரு மணி பதினாறு நிமிடம் முதல் ஜனவரி பதினெட்டு சனிக்கிழமை இரவு ஒன்பது இருபத்தி எட்டு வரை சந்திராஷ்டமம். ஆகையினாலே சந்திரன் அஷ்டம நிலைக்கு செல்வதும் அந்த அஷ்டமத்ததிபதி உங்கள் ராசியில் இருப்பதும் இது ஒரு அற்புத நிலையை தரும். இருந்தாலும் புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது அல்லது தேவையற்ற நபர்களுடைய பேச்சை கேட்டு ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது என்பதில் கவனம் தேவை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை, வக்ர குருவினுடைய பார்வை பலம் என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தருகிறது. ஆகையினாலே தெய்வ அனுகிரகம் என்பது இருக்கிறது. இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை துவங்கி சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய இந்த காலம், ஆகையினால தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடாதீர்கள். குறிப்பாக சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில் ஈடுபடுவது, உடலுக்கு ஏற்காத உணவுகளை சாப்பிடுவது, அல்லது அதிகப்படியான உங்கள் சக்திக்கு இயன்ற விஷயங்களை செய்வது தவிர்க்க வேண்டும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப நபர்கள் யாரேனும் உங்களிடமிருந்து ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி தருவதற்காக கேட்கலாம். ஒரு சுப விரைய செலவாக அது அமையலாம். ஆனால் அது உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை தரும். வாங்கி தருவது சரியா தவறா என்ற ஒரு மனக்குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தருகிறது. ஆகையினாலே மனக்குழப்பம் நீங்குவதற்கு குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய அவர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது என்பது மிக முக்கியம். இருந்தாலும் கூட எது தேவை எது தேவையில்லை என்று நீங்கள் முடிவு செய்கிறீர்கள் என்றால், ஒரு வேலை வாங்கி தர வேண்டாம் என்று நினைத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சியை கருதி எதற்காக என்று பொறுமையாக அந்த விஷயத்திற்கான காரணத்தை எடுத்து கூறக்கூடிய சூழ்நிலை இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தினுடைய பண்டிகை தினம், அதனால் போக்குவரத்து, இந்த காணும் பொங்கல் என்று ஒன்று இருக்கிறது, இதனால் ஒரு சிறு பயணங்கள் ஏற்படும். நீங்கள் பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. அல்லது உணவு அதிகமாக சாப்பிடக்கூடிய, குறிப்பாக இந்த பொங்கல் அன்று செவ்வாய்க்கிழமை, அதை தொடர்ந்து உணவு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அல்லது கூடுதலான உணவு, கூடுதலான அலைச்சல், இதுதான் காரணமாக சிறிது ஏதேனும் உடல் உபாதைகள் தென்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகினாலே கவனம். இருந்தாலும் கேது குருபார்வை பெற்று இருக்கக்கூடிய அந்த நிலை, அந்த ஒன்பதாம் நிலையில அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய கேதுவாக அமைகிறார். ஆகினாலே பண பயன், தன லாபம், எப்படியோ கையிலே பணம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட வரவை விட கையிலே லட்ச ரூபாய் இருந்தால் கோடி ரூபாய்க்கு திட்டம் வைத்திருப்பீர்கள். அப்படி ஒரு சூழ்நிலையை தரும். அதனால் பொருளாதார சிக்கல் போன்ற ஒரு மனநிலையை நீங்களாகவே ஒரு தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்ள ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்ப ஒரு திட்டத்தை அமைத்துக் கொள்வது என்பது மகர ராசிக்கு சாதாரணமாகவே அமையாது. ஆகையினாலே அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பண பற்றாக்குறை என்று குடும்பத்தாரிடம் புலம்புவதை தவிர்த்தல் வேண்டும். ஏனென்றால் எளிதிலே வரக்கூடிய காலத்துல பணம் என்பது உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய மனநிலை, அதாவது எதை கண்டும் கலங்காத அந்த கம்பீர நடை, சிங்க நடை போட்டு சிகரத்தை ஏறு என்று சொல்வார்கள் அல்லவா, அது மகரத்திற்கு பொருந்தும். உங்களுடைய அந்த மன வலிமையை கண்டு மற்றவர்கள் போற்றி புகழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை, வியாபாரத்தில உங்களை பார்த்து உங்களை போன்று வளர வேண்டும், உங்களை போன்று சவால்களை சந்தித்து மீண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் என்பது இருக்கும். இது பண்டிகை காலம், பொங்கல். அது மட்டுமல்ல, தமிழகம் என்று எடுத்துக்கொண்டால் நீண்ட நெடிய நாட்களுக்கு விடுமுறை தருகிறார்கள். ஏனென்று உங்களுக்கு அந்த பண்டிகையினுடைய உணர்வு சற்று மிகுதியாகவே அந்த நாட்கள் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களாக இருக்கும் போது இந்த நேரத்துல முழுவதுமாக வீணடிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டு விடுகிறது. ஆகையினால மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த நாட்களில வீணடிக்காமல் இருக்கும்படியாக எல்லா நிகழ்வுகளையும் அப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். வீணடிக்காமல் இருக்க வேண்டும். பயனுள்ள விஷயங்களில் தினம் ஏதேனும் ஒன்றை படிப்பது அல்லது கல்வி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவது என்பது நிச்சயமாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். செலவுகளின் காரணமாக, முதலிலே சொன்ன செலவுகளின் காரணமாக ஏதேனும் ஒரு கூடுதல் செலவு என்று இருக்கக்கூடிய அல்லது ஒரு நிலம், ஒரு வீடு வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளிலே சற்று கூடுதல் செலவு இருக்கும். ராசியில் சூரியன் மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருப்பதற்கு, அந்த மனக்குழப்பத்திலே கோபம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு பேச்சிலே கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த எந்த விதமான அந்த பேச்சு மட்டுமல்லாமல் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் மற்றும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல இனியவை பேசும்போது இல்லத்திலே இனிப்பான செய்திகள் நிச்சயமாக வரும். பண மழை கொட்டும், நிச்சயம் பணமழை கொட்டும். உண்மையை எப்படி சொன்னாலும் அது உண்மையாகத்தான் இருக்கும். ஆகையினாலே தொடர் முயற்சி என்பது மிகப்பெரிய வெற்றி. ராகு வேறு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த தை என்றால் இந்த தை சூரியன் ஒளி வெள்ளத்தை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய பிரகாச சூரியனாக அமைகிறார். புதன் விரய புதனாக இருந்தாலும் கூட அதிகப்படியான தன லாபத்தை அள்ளித்தரக்கூடிய புதனாக இருக்கிறார். ஆகையினாலே அற்புதம் நிச்சயம் நிகழும். உங்களுடைய மாமன் மாமி வகைகளிலே இருக்கக்கூடிய தடைகள் விலகி சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. உத்திராடம் திருவோணம் அவிட்டத்திலே பிறந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு கூடுதல் சிறப்பை தரக்கூடிய நாட்கள் பதிமூன்று திங்கள், பதினைந்து புதன். அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி பதிமூன்று துவங்கி ஜனவரி பத்தொன்பது வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி இருபத்தி ஒன்பது தை துவங்கி ஆறு நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும். சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி பதிமூன்றில் சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த மூன்று நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி பதினேழு, பதினெட்டுல சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும்போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம்.
பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை, திதி மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பத்து முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் இருபத்தி ஒன்பது அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வாய் திருத்தி சிரார்த்தம் இந்த நாளிலே தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை ஒன்று ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் பத்து பதினாறு ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்த யோகம். இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல், பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில மூன்று பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும்.
சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து மூன்று பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை இரண்டு புதன்கிழமை ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பத்து இருபத்தி எட்டு வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் ஒன்றே முக்கால் அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை மூன்று வியாழக்கிழமை ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு ஆறு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பதினோரு மணி பதினாறு ஏஎம் வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல் கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை நான்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முப்பது ஏஎம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு பி எம் வரை, பிறகு பூரம். பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு வரை மரணயோகம், பின்னர் சித்தயோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும்.
பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஐந்து சனிக்கிழமை ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு உத்திரம். இரண்டு ஐம்பத்தி ஒன்று மதியம் வரை சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே மூன்று திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்று ஏ எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் ஐந்து முப்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.